ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெரியார் நினைவு நாள் பதிவுக்காக கடுமையாக சீமான் அவர்கள் விமர்சிக்கப்பட்டிருக்காரு. கர்நாடகா டிகே சிவகுமார் அப்படின்றவரும் தந்தை பெரியாரை பற்றி பேசுனதுக்காக விமர்சிக்கப்பட்டிருக்காரு. அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தந்தை பெரியாரோட 50வது நினைவு தினத்தை முன்னிட்டு எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டிருந்த நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள், கர்நாடகா துணை முதல்வர் டிகே சிவகுமார் ஆகியோர் மிக கடுமையான விமர்சனங்களை சமூக வலைதளங்களில் எதிர்கொண்டிருக்காங்க. தமிழ்நாட்டோட தந்தையாக போற்றப்படுகிறவர் பெரியார். தந்தை பெரியார் என்ற பெயரை உச்சரிப்பதே இன்றும் ஆதிக்கம் செலுத்தும் சக்திகளுக்கு ஒவ்வாமையாக இருந்து வருகிறது. தந்தை பெரியார் வாழ்ந்த காலத்திலும் கடும் எதிர்ப்புகளை எதிர்கொண்டார். அவர் மறைந்த அரை நூற்றாண்டு ஆன போதும் கடும் எதிர்ப்புகளை சந்திக்கிறார். தந்தை பெரியார் மறைந்த போதும் அவரது சித்தாந்தங்கள் இன்னமும் வீச்சாகவும் பேசு பொருளாகவும் விவாத பொருளாகவும் இருந்து வருது. தந்தை பெரியாரோட 50வது நினைவு நாள் டிசம்பர் 24. இதனை ஒட்டி நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தமது எக்ஸ் பக்கத்தில் மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு அப்படின்னு போதித்த பெருந்தகை, பெண்ணிய உரிமை, சாதி ஒழிப்பு, சமூக நீதி, தீண்டாமை ஒழிப்பு, மூட நம்பிக்கை ஒழிப்பு இந்த களங்களில் சற்றும் சமரசமின்றி போராடிய போற்றுதற்குரிய வழிகாட்டி ஐயா பெரியார் அவர்களோட நினைவை போற்றுவோம் அப்படின்னு பதிவிட்டிருந்தார். நாம் தமிழர் கட்சியோட மேடைகளில் பெரியார் புரட்சியாளரே அல்ல அப்படின்னு பேசி வரும் சீமான் பெரியார் நினைவு நாளை முன்னிட்டு பதிவிட்டிருந்தது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருந்துச்சு. ஆனால் சீமானோட நாம் தமிழர் கட்சியினரும் மிக கடுமையாக இந்த பதிவுக்காக அவரை விமர்சிச்சிருந்தாங்க. இந்த ஒரு பதிவுக்காக மட்டும் உங்களை திட்டுறோம் அப்படின்னு தொடங்கி மிக மிக கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி சீமானுக்கு எதிராக பதிவிட்டிருந்தாங்க நாம் தமிழரோட தம்பிகள். இதே மாதிரி கர்நாடக மாநில மூத்த காங்கிரஸ் தலைவரும் அம்மாநில துணை முதல்வர் டிகே சிவகுமாரும் தந்தை பெரியார் நினைவு நாளை முன்னிட்டு தமது எக்ஸ் பக்கத்தில் கன்னட மொழியில் பதிவிட்டிருந்தார். இந்த பதிவை பாஜகவினர் கடுமையாக கண்டிச்சிருந்தாங்க. மேலும் மடாதிபதிகளோட டிகே சிவகுமார் இருக்கும் படங்களையும் பகிர்ந்து அவரை விமர்சிச்சிருந்தாங்க. மேலும் சீமானை பற்றி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணுன்னு அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.